Very happy morning all friends. நேற்றைய தினம் the God's prayer visit, the going to India Tamil Nadu temple city Palani, Dindigul district, Dindigul மாவட்டம் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். நேற்றைய தினம் இறைவன் ஆசியோடு நேற்றைய சித்தர்கள் பயணத்திலே என் பயணம் பழனி சென்றிருந்தோம். பழனி செல்லும் வழியிலே நாம் தியானத்திலே செல்லும்போது ஒரு ஓல்டு புத்தக ஷாப்பிலே நாம் புத்தகம் வாங்குவது வழக்கம் உண்டு பழனியிலே. அங்கே செல்லும்போது முதலிலே வாசலிலே தென்பட்ட இந்த புத்தகம் தாயும் செய்யும் என்று சொல்லிக்கொண்டு இறைவன் எங்களுக்கு உணர்த்தியுள்ளார். எதற்கு சொல்கிறோம் என்று கேட்டால், அந்த குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு இந்த நேரத்திலே ஒரு சித்தர்கள் ஆசியோடு இறைவன் ஆசியோடு அந்த கருக்கூடும் என்பது நிதர்சனமான உண்மை என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே இன்றைய today my story போட சொல்லி இறைவன் உணர்த்தினார். ஆகையாலே இந்த நேரத்திலே அந்த நீண்ட நாட்கள் தவமாக தவம் இருந்து கருக்கூடாமல் இருக்கும் அந்த குழந்தைகள் தெய்வ குழந்தையாக ஞான குழந்தையாக வர வேண்டும். இன்னும் பல நாட்டிலே அந்த சிசுகள் நல்லபடியாக வந்து எண்ணற்ற சேவைகள் செய்திட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாட்கள் இனிய நாட்களாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அனுதினமும் எமக்கு உணர்த்தும் இந்த அன்பு உள்ளங்கள் காணொளிகள் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெகிழ்ச்சியான தருணங்களாக கருதி கொண்டு எங்களுடைய இந்திய நாட்டிலே நம்முடைய இந்த ஓம் நந்தி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி என்று பெருமிதம் கொண்டு ஒரு இந்தியனாக இருந்து தமிழனாக இருந்து கொண்டு இவ்வளவு தூரம் நைன்டி ஃபைவ் சதவீதம் பார்க்கிறீர்கள் என்று சொல்லும்போது அந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியான வணக்கத்தையும் மற்றும் எண்ணற்ற நாடுகள் பார்க்கும் அந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய மண்ணின் சார்பாக தமிழன் என்ற முறையிலே நெகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலே அந்த குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு யார் யார் இந்த காணொலி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் ஆசியோடு அந்த கருக்கூடும் என்பது நிதர்சனமான மெய்யாகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே அந்த அனைத்து அன்புள்ளங்கள் தேட்ஸ், முகநூல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் என்று சொல்லக்கூடிய அனைத்து எக்ஸ் தளம் என்ற அனைத்து தளத்திலும் எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பிலே தமிழன் என்ற முறையிலே நெகிழ்ச்சியான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாட்கள் இனிய நாட்களாக அமைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கீழே கிடந்த அட்டையை அந்த ஒரு அழகான மயிலாக இறைவன் எங்களுக்கு உணர்த்தி அந்த குழந்தைக்காக அது பக்கத்திலே வைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இறைவன் உணர்த்தினார். ஆகையாலே தாயும் செய்யும் என்று சொல்லிக்கொண்டு அந்த கரு கூட வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். இந்த பசுமை போலே நம் நாடுகள் நல்லா இருக்க வேண்டும், நல்லதே நடக்கும். தாய்மண்ணே வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். Happy morning.